குழந்தைக்கு இருதய அறுவை சிகிச்சை. திருச்சி டு கோவை இருநூறு கிலோமீட்டர் சீறி பாய்ந்து வந்த ஆம்புலன்ஸ். திருச்சியில் பிறந்த இருதய குறைபாடுள்ள குழந்தைக்கு கோவையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட உள்ளது. காவல்துறையின் உதவியுடன் ஆம்புலன்ஸ் போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் மின்னல் வேகத்தில் கோவைக்கும் விரைந்தது. இந்த ஒரு சம்பவம் பார்ப்போரை அதிர்ச்சியடையவும் செய்திருக்கு. திருச்சி மாவட்டம் நவக்குடியை சேர்ந்தவர் திருமுருகன். இவரது மனைவி துர்காதேவி. இவருக்கு கர்ப்பமாக இருந்த நிலையில் பிரசவ வலி ஏற்பட்டதை அடுத்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மணப்பாறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பெண் குழந்தையும் பிறந்தது. பின்னர் மருத்துவர்கள் குழந்தையை பரிசோதனை செய்த பிறகு அதற்கு இருதய குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து குழந்தை உடனே மேல் சிகிச்சைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கும் கொண்டு சென்றனர். இதையடுத்து அந்த குழந்தைக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் முடிவு செய்தனர். அதன்படி அதிநவீன உபகரணங்கள் கொண்டு கோவையில் உள்ள ராமகிருஷ்ணா தனியார் மருத்துவமனைக்கு அக்குழந்தையை கொண்டு செல்ல முடிவு செய்யப்பட்டது. இதற்காக ஆம்புலன்ஸ் ஏற்பாடும் செய்யப்பட்டது. நேற்று பிற்பகல் சரியாக ஒரு மணிக்கு திருச்சியிலிருந்து கிளம்பிய ஆம்புலன்ஸ் காவல்துறை உதவியுடன் போக்குவரத்து நெரிசலில் சிக்காத வகையில் சாலை முழுவதும் கிரீன் காரிடர் அலர்ட் ஏற்படுத்தி காவல்துறையினர் போக்குவரத்தை சரி செய்தும் கொடுத்தனர். காவலர்கள் வாகனம் முன்னால் செல்ல மின்னல் வேகத்தில் பறந்த ஆம்புலன்ஸ் பறந்தது. இதனால் இரண்டரை மணி நேரத்தில் ஆம்புலன்ஸ் கோவையில் உள்ள ராமகிருஷ்ணா தனியார் மருத்துவமனைக்கும் வந்தடைந்தது. மருத்துவமனை வளாகத்தில் குழந்தைக்கு சிகிச்சை அளிப்பதற்கு தயாராக இருந்த குழுவினர் ஆம்புலன்ஸில் இருந்து உடனடியாக குழந்தையை அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றினர். திருச்சியில் இருந்து கோவைக்கு சுமார் இருநூத்தி இருபது கிலோமீட்டர் குறைந்தபட்சம் நாலு மணி நேரமாகும். ஆனால் போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் போலீசார் வழிவகை செய்து கொடுத்ததால் இரண்டரை மணி நேரத்திலேயே குழந்தையுடன் ஆம்புலன்ஸுக்கு கோவை வந்து சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இரண்டரை மணி நேரத்தில் ஆம்புலன்ஸை திருச்சி மாவட்டத்திலிருந்து கோவைக்கு இயக்கி வந்த ஓட்டுநருக்கு மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.